திருப்பரங்குன்றம் பள்ளர்மேட்டு தெருவில் சமையல் கட்டுக்குள்ளே வந்து பாம்பு வந்துருச்சு. ஸோ அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உள்ளே போயிட்டு ஜன்னல் வழியாக ஒரு ஓட்டை வழியாக பாதி வெளியே போயிடுச்சு. ஸோ அந்த பாம்பை வந்து பாப்பாவோட உதவி இருந்தால் மட்டும்தான் அந்த பாம்பை பிடிக்க முடியும். ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக உடம்பெல்லாம் போயிடுச்சு. ஸோ பாப்பா இந்த பக்கம் வாலை பிடிச்சி நிற்கணும், அந்த பக்கம் நான் போய் பிடிக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை. ஸோ பாப்பாவோட உதவியால் அந்த 6 அடி பாம்பை பத்திரமா மீட்டு எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ போடுறேன் பாருங்கள்.
SNAKE BABU MADURAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவனாங்க தம்பிய
தம்பி வீட்டில் இருக்கேன். எங்கே இருக்கு? போன வந்து அந்த மாடியில் பிடிச்சேன் வந்து இங்கே 2-3 தடவை வந்து செக்கப் பண்ணேன்.
எங்க வீட்டுக்கு போகணும். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பாம்பு பிடிச்சோம்னா
அதான் அந்த மாடியில் இங்கே தான் இருக்கேன். இப்போ
அம்மா நம்ம வீடு இந்த வீடுங்க, அந்த வீடுங்க.
ஆ எந்த வீடுக்கா?
பாம்பு பிடிக்கிறது. போ, நீ போய் பிடி, நீ தான் பிடிக்கிற போ.
வர வர இறங்க. தலைங்க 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 தலைங்க.
ஏய் மத்தெல்லாம் வெளியே வாங்க.
இந்த
சிங்கிள் இருக்கு.
அந்த அதுல மேல ஏறினதும் கீழே விழுந்துருச்சு.
டேய் சாரை தானே?
ஆறையா தான் இருக்கும். ஆள் இருக்காங்களா வீட்டில்? இல்லை இல்லை, இருங்க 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 இருங்க. பாத்துறேன் பாரு, மஞ்சள் சாரப்பா. முருகா, அந்த வெளியில அந்த நல்ல இடமா அங்கிருந்து கொண்டு வந்துடுறேன். அமைதியா மட்டும் இருக்கு சில மக்களை. பாருங்க மக்களே, சமையல் கட்டுக்குள்ள எவ்வளோ பெரிய பாம்பு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாப்பா பாப்பா செல்ல வாங்க வா.
ஒரு ஓட்டை இருக்கு.
இருப்பா இருப்பா. இது வழியா தான் வந்திருக்கு,
அப்படியா?
புரியுதா?
நான் அங்க வேணா போவேன் நானு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா மட்டும் இருங்க. ஆமா, அங்கிட்டு போய் தான் ஆகணும். என்னன்னா வழுக்குது, இது கேஸ் அடுப்புக்குள்ள புகுந்துங்க ஒரு எண்ணெய் ஆகி வழுக்குது.
ஆனா எங்க அவன் போறேன்.
அங்கிட்டு என்ன இருக்கு அந்த சைடு? என்னது?
செடி தானே பூரா.
முருகா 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 முருகா.
துணி இருக்குமானே?
இல்ல துணி இல்ல, இப்ப நான் வந்து அங்கிட்டு போகணும்.
பிடிக்கணுமா அது?
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல நீ இரு, ஒரு நிமிஷம் இரு. ஆமா, அங்க போய் நான் அப்பா சொன்னதுக்கு அப்புறம் அவர்கிட்ட புடிச்சுக்கோ, சரியா? பத்திரம். எங்க எங்கிட்டு போனோம்? பாத
அங்க பின்னாடி போ. அங்க அங்க
டக்குன்னு சொல்லு. பாதை எங்கிட்டு போனோம்?
அப்படியே மேல ஏறுங்க.
இதுலையா?
இங்கிட்டு, அங்க, இங்கிட்டு இப்படிதான்.
ஆ, அடுத்து தள்ளுங்கக்கா, தள்ளுங்கக்கா, தள்ளுங்க, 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 தள்ளுங்க.
இப்படிதான்.
இல்ல இல்ல, இருங்க இருங்க. ம், முருகாத அப்படியா? ஆ பாப்பா, நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். நீ விடுறா பாப்பா. சூப்பரா பாப்பா, வெரி குட், வெரி குட்ரா. சேரா சேரா, இரா இரா இரா, நான் தான், நான் தான்டா. சின்ன ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டை வழியா தான் வந்திருக்கு. அக்கா, ஒரு வாளி யாராவது தண்ணி எடுத்து வைக்க சொல்லுங்க. பூரா வழுக்குதுங்க வேறு என்னையா. இரா இரா இரா. சரி பாப்பா. அந்த இடத்துல அங்கே வச்சிரும், அங்கே வச்சிரும். ம்,
இதான் ஒரு துணி இருந்தா கொடுங்க.
இருக்கு. பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்
சொல்லுங்க, பேட்டி எடுக்கிறாங்க.
இந்த அவங்க வீட்டுல தான்.
நீங்க தானக்கா? எப்படி பார்த்து சமையல் கட்டுக்குள்ள இருக்குன்னு பார்த்தீங்க பாம்பை?
சொல்லு, பேட்டி எடுக்கிறாங்க.
பேப்பர் இங்கிட்டு நாட்டினேன், அப்படியே மண்டையை நீட்டி அப்படியே உள்ள போச்சு.
ஆ, பார்த்தோன்னே வெளியே வந்துட்டீங்க. பெரிய பாம்பு எவ்வளோ என்ன அங்கே அப்புறம் என்ன என்னெல்லாம் தட்டி விட்டேன்னு நினைக்கிறேன். என்ன சோத்து சட்டி இல்லை, சோத்து சட்டி எல்லாம் திறந்து தான் கிடந்துச்சு.
இந்த நெட்டு ஃபுல்லாக என்ன அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
இல்லை அதெல்லாம் உனக்கு, அதுக்கெல்லாம் உனக்கு ஆகாத.
என்னையே இல்லாம கூட அப்புறம் சமைக்கிறது.
ஆனால் இவங்க பூரா சமையல் கட்டாக தான் தேர்ந்தெடுக்கிறேன். மடா மடாவா வந்து ஒரு சாக்கு மட்டும் எடுங்கப்பா, சாக்கு எடு.
இல்லை, நம்ம இதை ஏறி
கம்பி இல்லை அப்படின்னா நானே இழுத்துருப்பேன். இப்போ நான் பாப்பாவை பிடிக்க சொன்னது காரணம் என்னன்னா, நம்ம ஆப்போசிட்ல இழுத்தோம்னா கம்பி புறம் குத்தி கிழிச்சிரும். அதனாலதான் அங்கே இது பண்ணி வர சொல்லியாச்சு.
இந்த பிள்ளை பிடிக்கிற பாருங்க, பாரு, பாரு.
ஏய், என்ன பிடிச்சா இருக்கிறீங்க?
பாரு, எப்படி பிடிக்குது? எப்படி பிடிச்சி போட்டா, பாத்தியா?
கயிறு வாங்கி கட்டு பாப்பா.
இருப்பா, இருப்பா, இந்த இருக்கு, இருக்கு.
பழக்க கூடாது வாய. திரும்பு. இந்த பையன் முட்டையை போடுங்க நீ.
அவன்.
போதும்க்கா. நான் அடிக்க தான் செஞ்சிருக்கேன்.
ரெட்டியா?
இப்போ பிடிச்சது மூணு பாம்பு தான் பிடிச்சிருக்கேன்.
என்ன தெரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரவங்க வந்து சமையல் ரூமுக்கு வந்து இங்கே ஒர்க்குக்காக வந்திருக்காங்க. வந்து பாம்பை பார்த்துட்டு வெளியில் போயிட்டாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் உழப்பிங்க பாருங்கள். புரியலை என்ன, நான் பாம்பை பிடிக்கிறப்ப என்னால் பிடிக்கவே முடியல, ஃபுல்லாக எண்ணெய். ஸோ கேஸ் அடுப்பில் வந்து சோத்து பானையெல்லாம் தட்டி விட்டுட்டு எப்படி இந்த பாம்பு வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து வரதுக்குள்ளே செவத்துலேருந்து இறங்கி இந்த கேப் இங்கே பாருங்கள், இந்த கேப் வழியாக பின்னாடி புதர் இருக்குது, அது வழியாக தான் வந்திருக்கு. ஸோ இது வழியாகவே தப்பிக்க பாதி தூரம் போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த பக்கம் அதை பிடிச்சி பத்திரமா பிடிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கேப்பாக இருந்து, இது பெரிய கேப்பாக இருக்குது, சின்ன கேப்பு இந்த மாதிரி இருந்தாலும் அடைச்சி வச்சுருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அதிகமாக சமையல் கட்டுக்கு தான் பாம்பு வருது. இது தடமா? ஆமாம், உழப்பி எடுத்துருச்சுல. பார்த்துங்க, ரொம்ப கவனமாக இருங்க, சமையல் கட்டில் இருக்கிறோம். இப்போ பாப்பா இந்த சைடு பிடிச்சிட்டு வாழை பிடிச்சிக்கிட்டா, பிடிச்சிட்டு அந்த பக்கம் நான் போய் பிடிக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. பாப்பா இங்கே பிடிக்கல அப்படின்னா பாம்பு வெளியே போயிடும். ஸோ இந்த பக்கம் இழுக்கவும் முடியாது, இந்த பக்கம் கம்பி இதெல்லாம் இருக்குது. ஸோ பாம்புக்கு டேமேஜே இல்லாமல் பாப்பாவை வச்சு நான் பிடிக்க வச்சுட்டு அந்த பக்கம் போய் பிடிச்சிட்டேன். ஸோ இது ஒரு 6 அடியில் மஞ்சள் சாரை பாம்பு பிடிச்சிருக்கோம். ரொம்ப கவனமாக இருங்க.